இயேசு கிறிஸ்து உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாள் தேவனுடைய இந்த 7 வார்த்தைகளை தியானிக்கும்படியாக தேவன் கொடுத்த மேன்மையான கிருபைக்காக தேவனை துதிக்கிறேன். முதல்ல கன்னத்தின் ஆவி எல்லா கண்கள்ல உட்கார்ந்துருக்கு. என்னங்க கன்னத்தின் ஆவி? சத்தியத்தை கேட்க முடியாம என்னோட கன்னத்தின் ஆவி அப்படியே மேல உட்கார்ந்துருக்கு. கைகளை உயர்த்துங்க முதல்ல. ஏன்னா சத்திய வசனம் விசேஷமானது, அது தெளித்தேளில் மதுரமானது. அந்த வார்த்தை நமக்குள்ள வரணும். ஏதோ வந்து உட்கார்ந்துட்டு போறது இல்லை. சத்திய வசனம் நமக்குள்ள கிரியை செய்யும். பரிசுத்த நல்ல பிதாவே, இயேசுவின் நாமத்தினால எல்லா கன்னத்தின் ஆவிகளை சபித்து மேற்கொள்கிற தேவ பிரசன்னம், தேவனுடைய வார்த்தை எங்களுக்குள்ள கிரியை செய்யட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெயமெடுக்கிற நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். முதல் வார்த்தை, பிதாவே இவர்களை என்ன பண்ணுங்க? மன்னி. மன்னிப்புங்கிற பெரிய விஷயம். இந்த உலகத்திலேயே மன்னிப்புங்கிறது யாரும் கொடுக்க முடியாத ஒரு பெரிய விஷயம். ஏன்னா இயேசு கிறிஸ்து அந்த இடத்துல செய்யற காரியம் என்னன்னா, தெரியாம யாருமே செய்யலைங்க. சிலுவையில ஆணி அடிக்கும் போது அவங்க தெரியாம செஞ்சாங்க, தெரிஞ்சதான் அடிச்சாங்க. இவர் மெசியான அவருக்கு தெரியும், இவர் தான் தேவகுமாரன் அவருக்கு தெரிஞ்சும், தெரிஞ்சுதான் இயேசு கிறிஸ்துவை கரத்துல கைகள்ல அடிச்சாங்க. இன்னைக்கும் அந்த இடத்துல அவர் சொன்ன வார்த்தை பாருங்க, பிதாவே அவனை செய்வது என்னன்னு தெரியாம என்ன பண்றான், அவன் செய்யறான், அவனை மன்னிங்க. நம்ம மன்னிக்கிறவர்களாக மாற வேண்டும். மன்னிக்கிற வார்த்தை என்னது? தீமைக்கு தீமை செய்யக்கூடாது. தீமைக்கு என்னங்க தீமை செய்ய ஆண்டவர் நினைச்சாருன்னா ஒரு தேவதூதனை அனுப்ப முடியும், அங்க அழிக்க முடியுமா? முடியும் அவனால. ஆனா அவர் தீமைக்கு தீமை செய்யவில்லை. சத்துரு பசியா இருக்கும் போது என்ன பண்ணுங்க, உணவு கொடுன்னு சொல்றது போல ஆண்டவர் அந்த இடத்துல மன்னிச்சாங்க. தேவ பிள்ளைகளை நீங்க மன்னிப்புகளாக மாறுங்க. மன்னிப்புக்கு அவ்வளவு அற்புதம் உண்டு. நீங்க மன்னிச்சீங்கன்னா பெரிய பெரிய ஆசீர்வாதங்கள், ஐஸ்வர்யங்கள், மகத்துவங்கள் என்ன பண்ணலாம் பார்த்துக்கலாம். சர்வல ராஜாதி ராஜாவே அந்த பாவங்களை நமக்கு மன்னிச்சது போல, சிலுவையில் மன்னிச்சது போல நம்ம மற்றவங்களுக்காக மன்னிப்பு கொடுக்க வேண்டிய இடத்துல இருக்கிறோம். நம்ம மன்னிங்க. என்ன உங்களுக்கு கசப்பு வைராக்கி இருந்தாலும் அந்த பாவத்தை என்ன பண்ணுங்க, மன்னிச்சுங்க. இன்னைக்கு இந்த சிலுவை தியானத்தை அநேக இடத்துல தியானித்துக் கொண்டிருக்கிறாங்க. அநேக இடத்துல இயேசு கிறிஸ்துவுடைய தியானத்தை, அடிக்கப்பட்டதை, உதைக்கப்பட்டதை, அவர் சிந்தப்பட்ட ரத்தத்தை என்ன பண்ணுங்க, தியானித்து கொண்டு கொண்டிருக்கிறாங்க. அது காரணம் என்ன? இயேசு அந்த இடத்துல என்ன பண்ணுங்க, மன்னிச்சார். யாரும் செய்ய முடியாத ஒரு காரியத்தை, யாரும் செய்ய முடியாத ஒரு காரியம் மன்னிப்புங்கிற காரியம். ரெண்டாவது பாருங்க, ஒரு கல்லை, ரெண்டு கல்லன் பக்கத்துல அவர் இருக்கிறார். இன்னைக்கு நிறைய கள்ளங்கள் இருக்கிறாங்க, நிறைய கள்ளர்கள் இருக்கிறாங்க. ஆனா ஒரு பக்கம் பரிகாசம் பண்ற கள்ளர் இருக்கிறாங்க, ஒரு பக்கத்துல உணர்வுள்ள கள்ளன். நீங்க யாரா இருக்கிறீங்க? உணர்வுள்ள கள்ளங்களா என்ன பண்ணுங்க, அந்த உணர்வுள்ள கள்ளன் கடைசி வாய்ப்பு, அந்த வாய்ப்பை அவன் பயன்படுத்திக்கிட்டான். இன்னைக்கு உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வாய்ப்பை என்ன பண்ணுங்க, பயன்படுத்தி கொடுங்க. மூணாவது என்னங்க, தன் தகப்பனையும் தாய் என்ன பண்ணுங்க, கனம் பண்ணுங்க. இந்த உலகத்துல பெரிய பொக்கிஷம் எது தெரியுங்களா? நம்ம கொடுத்த தாய் தகப்பன். உலகத்திலேயே பெரிய பொக்கிஷம், தங்கத்தை காட்டிலும் விசேஷமானது நம்ம கொடுத்த தாய் தகப்பன். உயிரோடு இருக்கிற வரைக்கும் அவங்களை மறந்து போறாங்க, நிறைய பேர் மறந்து போறாங்க. இல்ல, நம்ம தகப்பனையும் தாயும் கனம் பண்ணுங்க. செத்தவருக்கு போய் பால் ஊத்துறது, மோர் ஊத்துறது, கறி போடுறதுலாம் பெரிய விஷயமே இல்லை. உயிரோடு இருக்கும் போது தகப்பனையும் தாயும் பண்ணுங்க, கனம் பண்ணுங்க. வயதாகும் போது என்ன பண்ணாதீங்க, தள்ளி விடாதீங்க. தகப்பனும் தாயும் பண்ணுங்க, தள்ளாதீங்கன்னு சொல்லி வசனம் சொல்லுது. சரிங்களா? அதுக்கப்புறம் ஏலி ஏலி சபத்தானே, ஏன் என்னை கைவிட்டி. இன்னைக்கு நம்மளுடைய வாழ்க்கையில நிறைய கைவிடப்படுகிற நிலைமை நிறைய இருக்குது. ஆனா அதை முன்னாடியே இயேசு கிறிஸ்து சிலுவையில பிதாவுகிட்ட பார்த்துட்டார். ஏன் அப்படி அந்த இடத்துல பார்க்கணும்? அந்த அந்த நிலைமை யோசித்து பாத்தீங்களா? நம்பி வந்த இடத்துல ஒரு கைவிடப்படுகிற நிலைமை இயேசு கிறிஸ்துவுக்கு அங்க இருந்துச்சு. அவர் சொல்றாரு, பிதாவே ஏன் என்னை கைவிட்டீங்க, ஏன் என்னை கைவிட்டீங்க? நிறைய நம்ம உட்கார்ந்துருக்கிறோம், அநேக காரியங்கள் கைவிடப்பட்ட நிலைமையில, நம்பி வந்த இடத்துல கைவிடப்பட்ட நிலைமை. ஆனா பிதாவை நம்பி வந்த இயேசு அந்த இடத்துல அவர் சொன்னார், ஏன் என்னை கைவிட்டீங்க? இன்னைக்கு அந்த பாடுகளை தியானிச்சு பாருங்க. அந்த இயேசுகுமாரனுக்கே அந்த கைவிடப்பட்ட நிலைமை இருக்குன்னா, நம்முடைய வாழ்க்கையில கைவிடப்பட்ட நிலைமைகள் வரும்போது நம்ம எப்படி எவ்வளவு அந்த இடத்துல யோசிக்கணும் இல்லையா? அப்போ அந்த இயேசு கிறிஸ்து தன்னுடைய சிலுவையில தன் சிலுவை எடுத்துக்கொண்டு நடந்தாரு இல்லைங்களா? பாடு சகித்து கொண்டாரு இல்லைங்களா? இன்னைக்கு நம்ம ஏன் அந்த பாடுகளை சகிக்காம இருக்கிறோம்? ஏன் அந்த இடத்துல ஏன் ஏன்னு கேட்கிறோம்? இயேசு கிறிஸ்து கேட்டுட்டாரு. ஆனா நம்ம அதை கேட்காதபடி அவர் உத்தமமா நடப்போம். அதுக்கப்புறம் தாகமா இருப்போம். ஐந்தாவது வார்த்தை, அவருடைய தாகம் என்னங்க? ஆத்ம பாரம். இந்த ஆத்ம பாரம்னா சாதாரண காரியம். பல பேருக்கு பல தாகம் இருக்குது உலகத்துல. ஒருத்தருக்கு பார்த்தீங்கன்னா காலை எந்திரிச்சோன்னே சாராயம் குடிச்சாகணும், 5 மணிக்கு படம் பார்த்தாகணும், நிறைய விஷயங்கள் தாகம் இருக்குது. ஆனா இயேசு கிறிஸ்துவோட தாகம் ஆத்ம பாரம். ஒரு தம்பி எனக்கு ஃபோன் பண்ணியிருந்தான், சென்னை பட்டணத்துல இல்ல, கோயம்புத்தூர் பட்டணத்துல எனக்கு ஃபோன் பண்ணியிருந்தான். ஆனா நான் கூட படிக்கிற ஒரு தம்பியோட எவ்வளவு பேசுங்கன்னா, அவன் ஒரு சில பாவத்தோடு இருக்கிறான். அவனை பார்க்கும்போது என்னை அறியாதபடி அழுகு வந்துட்டே இருக்குது, அழுகு வந்துட்டே இருக்குது. அவன் சொல்றான் ஒரு சில காரியம் அவங்க அப்பா அம்மாட்ட சொல்ல முடியல, ஆனா உங்ககிட்ட சொல்லி ஜெபிக்கணும்னு விரும்புறான், நீங்க பேசுங்கன்னா. நான் சொன்னேன், அவன் சொன்னான், நான் ஃப்ரெண்ட்ஸோட போய் நான் ஒரு சில தவறுகளை பண்ணிட்டேன், பண்ணது என் தகப்பனுக்கு தாய்க்கு யாருக்குமே தெரியாது. ஆனா இப்ப சரீரத்துல ஏதோ ஒரு விளைவு எனக்கு வந்துருச்சு. நான் ஹாஸ்பிட்டல் போயிட்டு போயிட்டு வர்றேன், தூக்கம் இல்லை எனக்கு, சரியா தூக்கம் இல்லை, எப்ப சாகும் எனக்கு தெரியல. ஏன்னா அவன் சொல்லி அழுது கொண்டே இருந்தான். அப்புறம் அவனுடைய காரியங்களை கேட்ட போது அவன் சொல்றான், ஒரு சில பாவத்திலிருந்து வெளியே வர முடியல என்னால. அப்போ அந்த இடத்துல நீ யோசித்து அவனோடு இருந்த நண்பன் அதை பார்த்து கவனமா என்னோடு கூட பேசலைன்னா அவன் செத்து போயிருப்பான். சொல்றது உங்களுக்கு புரியுதுங்களா? அவன் முடிவெடுத்த முடிவு என்ன, செத்து போகணும்னு நினைச்சான். ஆனா அவன் கூட இருக்கிற நண்பன் அவனுக்கு இயேசு கிறிஸ்துவோட வழியை காமிச்சான். இன்னைக்கு நம்ம இயேசு கிறிஸ்துடைய வழியை மற்றவர்களுக்கு காமிக்கணும். நம்ம தாகமா இருக்கிறோம்னா இயேசு கிறிஸ்துவோட தாகத்தை நம்ம என்ன தீர்க்கணும்னா இந்த ஆத்மா ஆதாயம் பண்ணணும். 20 வருஷம், 10 வருஷம், 5 வருஷம் உங்களை குறிச்ச திட்டம் என்ன? ஆத்மாக்களை கொண்டு வாங்க. ஆத்மாக்கள் சபை கொண்டு வரல, நீங்க யாரு கொண்டு வரீங்க? பரலோகத்தை கொண்டு போறீங்க. அவருடைய தாகத்தை தீருங்க. அதுக்கப்புறம் எல்லாம் முடிஞ்சிச்சு, எல்லாம் என்னங்க முடிந்து போகுது. ஆவி அவர் கரத்துல ஒப்பு கொடுத்தார் இல்லைங்களா? எல்லாம் பின்சிங். நம்ம எல்லாத்தையும் முடிக்கிற ஒரு அனுபவத்துக்குள்ள வரணும். ஏதோ என்னன்னா நம்ம கொடுத்த குடும்பத்துல நம்ம கொடுத்த மனைவியா இருந்தாங்கன்னா உங்க கணவனை நீங்க ஆதாயப்படுத்தணும். நீங்க கணவனா இருந்தீங்கன்னா உங்க மனைவி ஆயத்தப்படுத்தணும். பிள்ளைகளா இருந்தீங்கன்னா உங்க தகப்பனை ஆயத்தப்படுத்தணும். நீங்க என்ன உங்க கொடுத்த பொறுப்பை கரெக்டாக என்ன பண்ணுங்க, செய்து முடித்துருங்க. ஒரு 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 இந்த உலகத்துல யாரை ரொம்ப தூக்கி வச்சு பேசுவாங்கன்னா, பர்ஃபெக்டா இருக்கிறவனை, ஒரு காரியத்தை எடுத்து கரெக்டா முடிக்கிறவனை இந்த உலகம் பாராட்டும். பாதியிலேயே அறகுறையா செஞ்சுட்டு போறவனை யாரும் பாராட்ட மாட்டாங்க, இல்லைங்களா? இந்த பரலோகத்துல தெய்வம் அப்படிதான் செஞ்சார். அவர் கொடுத்த வேலையை கரெக்டா அது வந்து எப்படி சொல்றதுன்னா, நான் செஞ்ச தப்ப நான் அனுபவிக்கிறது ஓகே, நான் செஞ்ச பாவத்தை தண்டனை வாங்குறது ஓகே, ஆனா யாரோ செஞ்ச பாவத்தை நான் வாங்கிக்கிறது எவ்வளவு ஒரு கொடூரமான காரியம். இயேசு கிறிஸ்து அங்கதான் செஞ்சார். சிலுவையில அவர் வந்த கேடா நிற்கும் போது, நான் வசனம் நிறைய எடுத்துட்டு வந்திருக்கிறேன், ஆனா என் டைம் நிறைய நான் எடுக்க முடியல. ஏசாயா 53ஆம் அதிகாரத்தினுடைய ஒரு வசனத்தை நீங்க வாசிங்க. ஏசாயா 53ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்திலிருந்து 7 வரைக்கும் நீங்க வாசிங்க.
இந்த முழமாய் கேள்விப்பட்டதை விசுவாசிக்கிறவன் யார்? கர்த்தருடைய புயம் யாருக்கு வெளிப்பட்டது?
யாருக்கு வெளிப்பட்டது?
இளங்கிளையைப் போலவும் வறண்ட நிலத்திலிருந்து துளிர்க்கிற வேரைப் போலவும் அவருக்கு முன்பாக எழும்புகிறார். அவருக்கு அழகும் இல்லை, சௌந்தரியம் இல்லை.
அவருக்கு அழகும் இல்லை, சௌந்தரியம் இல்லை. பாருங்க, அவர் அழகுள்ளவரா இருக்கு. அவர் சொல்லு சாரோனின் ரோஜா, பள்ளத்தாக்கில் லீலி, லில்லி புஷ்பன் சொல்லுது. அவர் பிதாவின் மடியில் அமர்ந்திருந்த தெய்வம். ஒரு ஆட்டுக்கடாயை எப்படி பலி கொடுப்பாங்க, நரபலி கொடுப்பாங்களோ அதை போல இயேசு கிறிஸ்து நாம் செய்த பாவத்தை, நான் செய்த பாவத்தை, நான் செய்த துரோகத்தை, நம்ம செய்த துரோகம் யாருக்கு தெரியுமா? ஆனா நம்ம மனசாட்சிக்கு தெரியும். உள்ளுக்குள்ள மனசாட்சி சொல்லிட்டே இருக்கும், இந்த பாவத்தை விழுந்திருக்கிற, இந்த காரியம் செஞ்சிருக்கிற, இனி ஆண்டு பாக்குறவங்க சொல்லிட்டே இருக்கும். ஆனா அது வந்து வெளியே வரணுமே. அது எப்படி வெளியே வர முடியும்னா, இயேசு கிறிஸ்து ரத்தம் அப்படியே கீழே அப்படியே கொட்டுறது போல கொட்டிட்டே இருக்கு. இப்ப கொட்டிட்டே இருக்கு. நம்ம பேசிக் கொண்டிருக்கிற அந்த கல்வாரி மலையில, கொல்கத்தா மலையில ரத்தம் சிந்தி கொண்டே இருக்கு. தேவ ஜனமே, நான் சொல்லுகிறேன், ஏதோ ஒரு பண்டிகையா நீங்க கொண்டாடுறதுக்கு நீங்க வரல. ஒரு பண்டிகை இல்ல. நான் சின்ன வயதுல என் தகப்பனார் கடைக்கு போயிட்டு சொன்னாங்க. ரெண்டு குடிகாரங்க பேசிட்டு இருந்தாங்க. அவங்க பேசுறதை கேட்கும் போது எங்க அப்பா சொல்லி சொல்லி சிரிச்சார். எப்படி சொன்னாருன்னா, ரெண்டு பேர் பேசிட்டு இருக்காங்க, ரெண்டு குடிகாரங்க. டேய், இன்னைக்கு என்னது நம்முடைய அந்த குருத்தோலை ஞாயிறு, இன்னைக்கு குருத்தோலை ஞாயிறுல இன்னைக்கு அது ஏன் கொண்டாடுறாங்கன்னு தெரியுமா? ஒருத்தன் கேள்வி கேட்டான். இன்னொருத்தன் சொல்றேன் எனக்கு தெரியும்டா அப்படின்னா. என்னடா அப்படின்னா, இந்த இயேசு கிறிஸ்து ஒருத்தர் சொல்றாங்கல்ல, அவர் இந்த பாடு வர்றதுக்கு பயந்துட்டு போய் ஒளிஞ்சிட்டாரு. எங்க போய்? குருத்தோலையில ஒளிஞ்சிட்டாரு. அதனாலதான் கொண்டாடுறாங்கன்னு சொன்னாங்க. அப்போ அவனுக்கு அந்த மேன்மை அவனுக்கு தெரியல. தேவ பிள்ளைகளே, உங்களுக்கு அந்த மேன்மை தெரிஞ்சிருக்கணும். அந்த வெளியேற்பட்ட ரத்தத்துடைய மேன்மை தெரிஞ்சிருக்கணும். அந்த வெளியேற்பட்ட சிந்தப்பட்ட ரத்தம், உங்களுக்காக சிந்தப்பட்ட ரத்தம். நீங்க யோசித்து பாருங்க, சாதாரண ஒரு முள் குத்திட்டா நம்மளால அந்த நிமிஷம் தாங்க முடியலையே. கல்வாரி சிலுவையில ஆணி அடிக்கப்படும் போது, முள்முடி அடிக்கப்படும் போது, துப்பப்படும் போது, உங்களுக்காக ஒருத்தர் அடி வாங்குறாருப்பா சிலுவையில, முகம் தாடி மயிர் பிடுங்கப்படும் போது, துப்பப்படும் போது, நீ கிறிஸ்துவான இறங்கி வான்னு ஒருத்தர் சொல்றா. அவர் நினைக்க இறங்கி வர முடியாதா? இறங்கி வர முடியும். உங்களை நிமித்தம் இன்னைக்கு உட்கார்ந்து உங்க பேரை போட்டுக்கோங்க. உங்க நிமித்தம் இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவையில தன் ஜீவனை கொடுத்தார். சாதாரணமா கொடுக்கல. பெரிய பெரிய அறிஞர் சொல்றாங்க, அவர் ரத்தம், முழு ரத்தம், உடம்புல ரத்தமே இல்லாம முழு ரத்தம் சிந்தப்பட்டதுன்னு சொல்றாங்க. முழு ரத்தம் சரீரத்துல ஒரு அவை கூட அது அழிஞ்சு போற அளவுக்கு பார்க்க சொல்றேன். நம்முடைய ஸ்கின் உள்ளுக்க ஸ்கின் கூட அழிகிற அளவுக்கு அடி வாங்கினார் இயேசு கிறிஸ்து உங்களுக்காக எனக்காக. அப்ப நம்ம எவ்வளோ கணக்கு கொடுக்கணும். அந்த வெளியேறப்பட்ட ரத்தத்துக்கு கணக்கு கொடுக்கணுமே. அந்த வெளியேற ரத்தம் நமக்காக சிந்தப்பட்டிருக்கிற தேவ ஜனமே, நான் சொல்லுகிறேன், அந்த வெளியேறு ரத்தத்துல நீங்க யோசித்து பாருங்க. நீங்க எதெல்லாம் நீங்க மேற்கொள்ள முடியாம இருக்கிறீங்க, அப்ப ரத்தத்தை யோசிங்க. ஆண்டவரே எனக்காக அடிக்கப்பட்டிருக்கிறீங்கப்பா, எனக்காக நொறுக்கப்பட்டிருக்கீங்க. சின்ன ஒரு பொய், சின்ன ஒரு கோபம், சின்ன ஒரு வைராக்கியம் மறுபடியும் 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 சிலுவையில் நிறுத்தி கொண்டே இருக்கும். இந்த 7 வார்த்தையை அவர் எப்படி பேசிப்பாருன்னு யோசித்து பாருங்க. ரத்தம் ஒழுகிட்டு இருந்திருக்கும் கல்வாரி சிலுவையில. நம்ம நீங்க ஒவ்வொருத்தரா பிரசங்கத்தை பண்ணும்போது நான் கற்பனையை நான் யோசித்து பார்த்தேன். சிலுவையில் அவர் எப்படி பேசிட்டு இருந்திருப்பாரு, பிரசங்கமா பண்ணிட்டு இருந்திருப்பாரு, பிரசங்கமா சொல்லிட்டு இருந்திருப்பாரு, வசனம் சொல்லிட்டு இருப்பாரு. இல்ல, அங்க உயிர் போற தருணம். அந்த 7 வார்த்தை முக்கியமான வார்த்தை இல்ல. அவர் வாழ்ந்த எல்லா வார்த்தையும் முக்கியமான வார்த்தை. ஆனா இன்னைக்கு சிலுவையில பேசிக்கொண்டு 7 வார்த்தை பேசிக்கொண்டிருக்க காரணம் என்னன்னா, அது உயிர் போற நேரம். உயிர் போற நேரத்தை பார்த்துருக்கீங்களா? சாக போற நேரத்துல நான் அதை அனுபவிச்சிருக்கிறேன், நான் சொல்றேன். அது உயிர் போற நேரம் பயங்கர கொடுமையா இருக்கும். கண்ணுக்கு கண்ணை மூட்டும் போது இருளா இருக்கும், பயங்கரமா இருக்கும், பயமா இருக்கும், பதட்டமா இருக்கும். எவ்வளவு பெரிய பெரிய ஆளா இருந்தாலும் அந்த நேரத்துல அதை ஜெயிக்க முடியாது. ஆனா இயேசு கிறிஸ்து அதனால சொன்னாரு, பிதாவே பிதாவே ஏன் என்னை கைவிட்டு, ஏன் என்னை கைவிட்டு, ஏன் என்னை கைவிட்டு. அந்த நிலைமைக்கு நமக்காக இயேசு கிறிஸ்து நின்றார். நம்ம மத்தவங்களுக்காக உங்களை நம்பி ஒருத்தர் யாருக்கும் பணம் வாங்கி கொடுத்துட்டீங்க, அவன் ஏமாத்திட்டு போயிட்டானா நமக்கு அவங்களுக்காக நான் வாங்கிட்டேன், நான் ஏமாந்த பிறகு நம்ம எவ்வளவு நொந்துக்கிறோம் இல்லைங்களா? ஆனா அதை விட இயேசு கிறிஸ்து உங்களுக்காக எனக்காக வெளியேறப்பட்ட ரத்தத்தை, என்ன ரத்தங்க? வெளியேறப்பட்ட ரத்தம். அது சாதாரண ரத்தம் இல்ல, வெளியேறப்பட்ட ரத்தம். அந்த ரத்தத்தை நமக்காக சிந்தி நமக்காக ஜீவனை கொடுத்தார். தேவ பிள்ளைகளை, அந்த வெளியேறு ரத்தத்தை எடுத்துக்கொள்ளுங்க. ஒரு சில போராட்டங்களோடு உட்கார்ந்து இருக்கிறீங்களே, அந்த பாடுகளை விட நமக்காக ஜீவனை கொடுத்த அந்த பாடுகளை தியானிக்கும் போது என் கண்கள் எல்லாம் குளமாகுது. என் ஜனமே சொல்லுங்க, ஆண்டவரே நான் செய்த பாவம் எப்போதும் எப்போதும் என் முன்னாடி நிற்கிறது. தாவீது சொல்றேன், என் பாவம் எப்போதும் இருக்குது. ஆண்டு சொல்லுங்க, ஆண்டவரே என் வைராக்கியம், என் கோபம் எல்லாத்தையும் தூக்கி போடுறேன். இயேசு கிறிஸ்து அந்த சொன்ன பிதாவை மன்னி. அதுக்கப்புறம் ஆவிய நம்முடைய அவர் சொல்ற அந்த வார்த்தை பாருங்க, பிதாவை என் ஆவியை ஒப்பு கொடுக்கிறேன். நம்மளோட ஆவிய கடைசி நேரத்துல நம்ம ஆவி எங்க போகணுங்க? பிதாட்ட போகணும். அதுதான் முன்மாதிரியை நம்மகிட்ட சொல்லி கொண்டிருக்கிறாரு. நம்மளும் அப்படிதான் சாகிற ஒரு நிலைமை வரும்போது ஏதாவது நம்ம இத்தனை வருஷம் வாழ்வு நமக்கு தெரியாது இல்ல, ஆனா நம்மளோட ஆவி ஆத்மாக்குள்ள ஒரு ஆயத்தம் வேணும். மத்தேயு 24ஆம் அதிகாரம், மத்தேயு 24ஆம் அதிகாரத்துடைய 13 வாசிங்க.
முழு பரியந்தம் நிறைவேற்றுபவனே ரட்சிக்கப்படுவான்.
முழு பரியந்தம், வாழ்நாள் முழுவதும், ஒரு நாள் அல்ல, வாழ்நாள் முழுவதும் இந்த ரட்சிப்புங்கிற மேன்மைய ஒரு நாளும் யாருக்காக விட்டு கூட கூடாது. ஏன்னா இந்த சிலுவையில் சிந்தப்பட்ட ரத்தத்தை நீங்க அதை இழந்து போகும்போது என்ன நினைக்கிறீங்க? என்ன அதோட அர்த்தம்னா, சிலுவையின் ரத்தத்தை காலில் மிதிக்கிற மாதிரி. சிலுவையின் ரத்தத்தை, நம்ம ரத்தத்தை ஆடு வெட்டினா ரத்தம் வெட்டினா கால் ஆயிரம் ஓடி போயிடல, அதை விட அந்த ரத்தத்துக்கு நம்ம என்ன ஒரு நாள் கணக்கு விசாரிக்கிறவங்களா மாறிடுவோம். அதனால அந்த ரத்தத்துக்கு கணக்கு கொடுக்கறதுக்கு இருக்கிறோம். உங்க இதயத்தை கேளுங்க ஆண்டவர்கிட்ட, கேளுங்க ஆண்டவரே, நான் எங்கே விழுந்திருக்கிறேன் எனக்கு தெரியும், நான் இன்னைக்கு ஒப்பு கொடுக்குறேன். விசுவாசத்துல உடைஞ்சு போயிருக்கலாம், விசுவாசத்துல ஒரு பெரிய கேள்விக்குறியா இருக்கலாம். இல்லைங்க, உங்க பாட மாட்டிலும் அவரோட பாடு பெருசு. சரிங்களா? சிலுவையில ஜெயித்துட்டார், ஜெயத்தை கொடுத்துட்டாரு, முடிவு கொடுத்துட்டாரு. இந்த 7 வார்த்தை அதான் சொல்லுது. சாத்தான தலையை முறிச்சு போட்டாரு. ஆனா நீங்க சாத்தானை மேற்கொள்ளுங்க, அதிகாரத்தை எடுங்க, தேவ நாமத்தை மகிமைப்படுத்துங்க, சிலுவை தியானத்தை சிந்தைக்குள்ள வைங்க, தேவ நாம மகிமைப்படுத்தும். கண்களை மூடி ஒரு நிமிஷம் நான் ஜெபித்து விட்டு நான் ஐயா கையில கொடுக்கிறேன். கண்களை மூடி தெய்வ சமூகத்துல, ஆண்டவரே நீர் பட்ட பாடுகள், அவமானங்கள், ஆண்டவரே சிலுவையில நீர் பட்ட பாடுகளை நாங்க தியானிக்கிறோம். ஆண்டவரே அப்பா இயேசுவே, எனக்காக நான் நிற்க வேண்டிய இடத்துல, காரி உமிழ்ந்த இடத்துல யோசித்து பாருங்க, காரி உமிழ்ந்து துப்பி தாடி மயிறு பிடுங்கப்பட்டவராய் எனக்காக நின்றீங்களா ஆண்டவரே? என் பாவங்களுக்காக, நான் செய்த துரோகங்களுக்காக எனக்காக நின்றீங்களப்பா. நன்றி செலுத்துகிறப்ப, என்னை மீட்டு கொண்டீங்களே, ரட்சிப்பை கொடுத்தீங்களே, இந்த மேன்மை கொடுத்தீங்களே, உங்க நன்றின்னு சொல்லுங்க. நன்றி ஆண்டவரே சொல்லுங்க. நன்றி ஆண்டவரே.
ஆமென். ஆண்டவர் இந்த 7 வார்த்தைகள் மூலமாய் நம்மோடு கூட பேசி.